அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ் சிஸ்டர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ் சிஸ்டர்ஸ், நம்ம வந்து எழுத்துக்கள் ஒலிக்கக்கூடிய முக்கிய பகுதிகள் எத்தனைன்னு பார்த்துருக்குறோம்? ஐந்து. அல்ஹம்துலில்லாஹ். அதாவது the major areas of articulation point are five. அதில் என்னென்ன பார்த்துருக்குறோம்? அல் ஜவுஃப் பார்த்தாச்சு, அல் ஹல்க் பார்த்தாச்சு, அல் லிசான் பார்த்தாச்சு. ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ். அல் ஜவுஃபில் வந்து என்ன எத்தனை மஹ்ரஜ் இருக்கும்? ஒரே ஒரு மஹ்ரஜ் தான். அடுத்தது அல் ஹல்கில் வந்து ஆறு எழுத்துக்கள் இருக்குது, மூணு மஹ்ரஜ் பாயிண்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா அல் லிசானை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பதினெட்டு எழுத்துக்கள் இருக்குது, பத்து மஹ்ரஜ் பாயிண்ட்ஸு இருக்குது. ஓகேவா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் அஷ்ஷஃபதான். அஷ்ஷஃபதான் அப்படின்னா த லிப்ஸ், உதடுகள். ஓகேவா? இரு உதடுகள் அப்படின்னு அர்த்தம். இதில் மொத்தமாக நாலு எழுத்துக்கள் இருக்குது, ரெண்டு மஹ்ரஜ் பாயிண்ட்ஸ் இருக்குது. ஓகேவா? அஷ்ஷஃபதானி அப்படின்னு சொல்லுவோம், இரண்டு உதடுகள். உச்சரிப்பு வெளிப்படும் இடம் அப்படிங்கிறது தான் மஹ்ரஜ், அது ரெண்டு. ஹுரூஃப் எத்தனை இருக்குது? எழுத்துக்கள் எத்தனை இருக்குது? நாலு. அது என்னென்ன எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப, மீம், வாவ், ப. இதில் வாவ் அப்படிங்கிறது வந்து கயிறு மத்தியாவாக இருக்கும். ஓகேவா? கயிறு மத்தியா, அதாவது மத்து இல்லாத வாவ். ஓகேவா? ஏன்னா ஜவுஃபில் தான் மத்து வரும், அப்படி தானே? வாவுல் மத்து எங்கே இருக்குது? ஜவுஃபில் இருக்குது. அப்போது இங்கே படிக்க போகிற வாவ் எதை பற்றி? இது வந்து கயிறு மத்தியா வா, அதாவது மத்து இல்லாத வாவை பற்றி தான் இந்த ஷஃபத்தானில் படிக்கிறோம். கிளியரா? அல்ஹம்துலில்லா. இப்போ பாருங்களேன், இதில் நாலு எழுத்துக்கள் சொன்னோம், இரண்டு மஹ்ரஜ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இரண்டு மஹ்ரஜ் அப்படின்னா அப்போது இந்த நாலில் எப்படி பிரிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப அப்படிங்கிறது ஒரு மஹ்ரஜ் எடுத்துக்கும். அடுத்ததாக மீம், வாவ், ப, இந்த மூணுமே இன்னொரு ஒரு மஹ்ரஜை எடுத்துக்கும். ஓகேவா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மீம், வாவ், ப இந்த மூணுத்துக்குமே வந்து லிப்ஸு மட்டும்தான் பயன்படும், உதடுகள் மட்டும்தான் இதை வந்து இந்த எழுத்துக்களுக்கு பயன்படுத்துவோம். ஓகேவா? இந்த ஃப அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு சொன்னால் இதுக்கு பற்களும் தேவைப்படுது. ஓகேவா? பற்களும் தேவைப்படுது. அப்போது இது வந்து ஒரு மஹரஜில் இருக்குது. ஃப அப்படிங்கிற மஹரஜை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது மேலே வந்து நடுப்பற்கள் இருக்குது பார்த்தீங்களா? மேலே உள்ள நடுப்பற்கள், முன்பற்களில் அதனுடைய ஓரம் வந்து கீழ் உதட்டோட உட்பக்கத்தில் இணைஞ்சு தான் இந்த ஃப அப்படிங்கிற இந்த எழுத்து வெளிப்படுது. ஓகேவா?
இதை நல்லா தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா சொல்லி பாருங்கள், அஃப் அஃப் இந்த ஃப சுக்கூனுக்கு முன்னாடி ஒரு ஃபத்ஹா போட்ட ஹம்சாவை போட்டு பாருங்கள் இன்ஷால்லா. அஃப் அஃப் அப்படின்னு சொல்லும் போது கரெக்டாக உங்களுக்கு மஹ்ரஜில் நிற்கும். ஓகேவா? அப்போது என்ன நடக்குது? மேல் நடுப்பற்கள் வந்து அதனுடைய ஓரம் கீழ் உதட்டோட உட்பக்கத்தில் இணைஞ்சு தான் இந்த ஃப அப்படிங்கிற எழுத்து வெளியாகுது. ஓகேவா? கீழ் உதட்டின் உட்பக் உட்பக்கத்தில் இரண்டு மேல் வெட்டும் பற்களோட நுனியை வந்து லேசாக தொடும்போது தான் இந்த உச்சரிப்பு ஃப அப்படிங்கிற இந்த உச்சரிப்பு வெளிப்படுது. ஓகேவா? அல்ஹம்துலில்லா. இப்போ வந்து நம்ம ஜஸ்ட் இந்த ஃப ஃபத்ஹா ஃப அதுக்கு வந்து நம்ம என்ன சொல்லலாம்? வார்த்தை சொல்லலாம். ஃபசப்பெஹ் அது சொல்லலாம். அடுத்தது ஃப கஸ்ரா ஃபி, அதுக்கு வந்து சைஃபி அதை சொல்லலாம். அடுத்தது ஃப தொம்மா ஃபூ அப்படிங்கிறதுக்கு ஃபுஜ்ஜரா. அப்புறம் ஃப சுக்கூனுக்கு வந்துச்சுன்னா ஹர்ஃப் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம வந்து உச்சரித்து பார்க்கணும். கரெக்டாக நம்ம வந்து மஹ்ரஜில் சொல்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்ம நாமளே செக் செக் பண்ணிக்கலாம். இப்போது அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இரண்டு உதடுகளிலிருந்து மட்டுமே வெளியாகக்கூடிய எழுத்துக்கள் எத்தனை கேட்டால் என்ன சொல்லணும்? மூணு எழுத்துக்கள். அது என்னென்னு கேட்டால் என்ன சொல்லணும்? மீம், வாவ், ப, இந்த மூன்று எழுத்துக்கள் தான். அப்போது இந்த மூன்று எழுத்துக்களுடைய மஹ்ரஜ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? அதாவது இப்போது வாவ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது ஏற்கனவே நான் சொன்னேன், மத்தியா அல்லாத வாவ், கைரு மத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? இதை வந்து நம்ம எப்படி உச்சரிக்கணும்? இரு உதடுகளையும் வட்டமாக குவிச்சு உச்சரிக்கணும். எப்படி உச்சரிக்கணும்? இரு உதடுகளையும் வட்ட வடிவத்தில் இருக்கும்போது தான் இதனுடைய மஹ்ரஜ் வெளியில் வரும். ஓகேவா? இப்போ வந்து இப்போ இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாவுக்கு மேலே தம்மா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இருந்தாலும் சரி, வாவுக்கு மேலே தம்மா இருந்தாலும் சரி, இல்லை சுகூன் செய்யப்பட்ட வாவுக்கு வந்து அது வந்து எப்படின்னா ஹுருஃபுல் லீனாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சுகூன் செய்யப்பட்ட வாவுக்கு முன்னாடி ஃபத்ஹா செய்யப்பட்ட எழுத்து இருந்துச்சுன்னா அது வந்து வாவு லீன் இல்லைனா ஹுருஃபுல் லீன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு நிலையில் இருந்தாலும் சரி, அதை நம்ம உச்சரிக்கும் போது உதடுகள் வந்து வட்ட வடிவத்தில் தான் இருக்கணும். ஓகேவா? உதடுகள் எப்படி இருக்கணும்? வட்ட வடிவத்தில் தான் இருக்கணும். ஓகேவா? வாவ் தொம்மா ஊ அதுக்காக இருக்கட்டும், இல்லைனா சுக்கூன் செய்யப்பட்ட வாவுக்கு முன்னாடி ஃபத்ஹா செய்யப்பட்ட எழுத்து வந்திருந்தாலும் சரி, வாவ் எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? வட்ட நிலையில தான் இருக்கணும். ஓகேவா? இப்போ உதாரணத்துக்கு வாவ் தம்மா ஊ, இதுக்கு வந்து நான் சொல்கிறேன் லதர உன்னஹ ஊ. இப்போது ஹம்சா தொம்மாவையும் வாவ் தொம்மாவையும் நிறையா பேர் வந்து தப்பாக தான் உச்சரிப்பாங்க, ஒரே மாதிரியே உச்சரிப்பாங்க. அப்படி செய்யக்கூடாது. ஹம்சா தொம்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஊ அப்படிங்கிறது அக்கசல் ஹல்குலேருந்து வரணும். ஓகேவா? அக்கசல் ஹல்குலேருந்து வரணும். ஊ உ அப்படி சொல்லணும். இந்த வாவ் தொம்மா உ இது எப்படின்னா வாவை வந்து குவிச்சு தான் சொல்லணும். ஓகேவா? லதாரா உன்னஹ உ உ வாயை வந்து குவிங்க, நல்லாவே குவிச்சே வைங்க. உன்னஹா. ஓகே, இந்த மாதிரி தான் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி இப்போ வந்து இன்னொன்று என்ன சொன்னேன்னா, வாவ் சுக்குன் பெற்று அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து ஃபத்ஹா பெற்று வந்துருந்துச்சு அப்படின்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு சௌ அப்படின்னு சொல்கிறேன், தௌ அப்படின்னு சொல்கிறேன், ஔ இப்படி சொல்லும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாயை வந்து குவிப்போம். ஓகேவா? இப்போ உதாரணத்துக்கு வத வ சௌ சௌ அந்த சௌ அப்படின்னு சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா வாய் வந்து குவியும். ஓகேவா? இப்போது இதுதான் நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம். வாவுக்கு மேலே தொம்மா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலோ, இல்லை சுகுன் செய்யப்பட்ட வாவுக்கு முன்னாடி ஃபத்ஹா செய்யப்பட்ட எழுத்து வந்துருந்துச்சு அப்படின்னு சொன்னாலோ, உதடுகளை எப்படி இருக்கணும்? வட்ட வடிவத்தில் குவிச்சு தான் இருக்கணும். ஓகேவா? இப்போது அடுத்தது இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, வாவுக்கு மேலே கசராவோ இல்லை ஃபத்ஹாவோ இருந்துச்சுன்னா அந்த உதடுகள் எப்படி இருக்கும்னா நீல வாக்கில் இருக்கும். ஓகேவா? இப்போ உதாரணத்துக்கு வாவ் ஃபத்ஹா வ வ, வாவ் கஸ்ரா வி வி, இதெல்லாம் பாருங்கள். வாய் வந்து எப்படி இருக்குது, அந்த லிப்ஸ் எப்படி போகுது, நீல வாக்கில் போகும். ஓகேவா? வாவ் ஃபத்ஹாக்கு அல் வஸ் வாசி. ஓகே, அதே மாதிரி வாவ் கெசராக்கு யூ வஸ் வீசு, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா? அப்போ வந்து வாய் எப்படி போகுது, உதடு எப்படி போகுது, நீல வாக்கில் போகும். ஓகேவா? ஸோ இதெல்லாத்தையும் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். அடுத்ததாக மீமுக்கு பார்க்கலாம். அதாவது இரு உதடுகளையும் இணைச்சு தான் இந்த மீமை வந்து நம்ம உச்சரிக்கணும். ஓகேவா? இரு உதடுகளையும் இணைச்சு மீமை உச்சரிக்கணும். அதாவது இந்த மீமை பொறுத்த வரைக்கும் உதட்டோட ஈரம் இல்லாத பகுதியிலேருந்து உச்சரிக்கக்கூடிய எழுத்து. ஓகேவா? அதாவது உதடுகள் வந்து லேசாக சேரும் போதே இந்த மீம் உச்சரிப்பு வெளிப்பட்டுடும். சரியா? ஸோ இப்போ வந்து இப்போ உதாரணத்துக்கு மீம் ஃபத்ஹா ம, இப்போ அம் அப்படின்னு சொல்லி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இரண்டு உதடுகளும் இணைக்கும் போது தான் இந்த மீம் வந்து வெளிப்படுது. இப்போது மீம் ஃபத்ஹா ம அப்படிங்கிறதுக்கு யௌ ம, அதுக்கே மாதிரி மீம் கெஸ்ரா மீ அப்படிங்கிறதுக்கு ஹ மீயா, அப்புறம் மீம் தொம்மா மூ அப்படிங்கிறதுக்கு ஜுர்தும் ஜுர்துமு. ஓகே, ஜுர்துமு. அப்புறம் மீம் சுக்கூனுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நயீம். ஓகே, இந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். அடுத்ததாக ப பார்க்கலாம். இரு உதடுகளையும் இணைச்சு பவை வந்து உச்சரிக்கணும். இது வந்து வெட் பார்ட்லேருந்து வரும், அதாவது ஈரமான பகுதியிலேருந்து வரும். இந்த ப உச்சரிக்கும் போது ஈரமான பகுதியிலேருந்து வரும். அதாவது இந்த மீமை விட பாவை வந்து கொஞ்சம் அழுத்தமாக உச்சரிக்கணும். ஓகேவா? அம் அப்படிங்கிறதுக்கும் அப் அப்படிங்கிறதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுது இல்லையா? அப் அப்படின்னு சொல்லும் போது கொஞ்சம் அழுத்தம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இதில் பல சுக்கூன் வச்சோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து கல்கலா எழுத்து, அதையும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும்.
இப்போது அதாவது உதடுகளை வந்து கொஞ்சம் அழுத்தி சேர்க்கும் போது தான் இந்த ப உச்சரிப்பு வந்து வெளிப்படுது. ப ஃபத்ஹாக்கு உதாரணம் பார்த்தோன்னா அபதன், ப கஸ்ராக்கு உதாரணம் பார்த்தோன்னா ஆபிதூன, ப தொம்மாக்கு அபுது, ப சுக்கூனுக்கு சபரி. ஓகே, இந்த மாதிரி தான் நம்ம சொல்லுவோம். இப்போது இந்த வார்த்தைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இந்த எழுத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா, ஃப ப மீம் வாவ். இந்த வாவ் வந்து கைரு மத்தியாவான வாவ். இந்த நான்கு எழுத்துக்களுக்கும் பேர் என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால் ஹுருஃபு ஷஃபவியா அப்படின்னு சொல்லுவோம். ஹுருஃபு ஷஃபவியா அப்படின்னு இதுக்கு பேர் கொடுக்கப்பட்டிருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னால் இதனுடைய உச்சரிப்பு வெளிப்படும் இடம் எது? உதடுகள் அப்படிங்கிறதுனால. அரபு மொழியில் உதடுகளுக்கு என்ன சொல்லுவோம்? ஷஃபா அப்படின்னு சொல்லுவோம். இல்லைனா ரெண்டு உதடுகள் அப்படின்னு சொல்லும்போது அஷ்ஷஃபத்தானி. ஓகேவா, அஷ்ஷஃபத்தானி. ஓகேவா, அல்ஹம்துலில்லா. இதை தான் நம்ம வந்து இரண்டு உதடுகளில் வெளிப்படக்கூடிய எழுத்துக்களை நம்ம பார்த்தாச்சு. நான்கு எழுத்துக்கள் இரண்டு மஹ்ரஜ் இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்த்துட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.